அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, உங்களை அடிக்க இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணும். டேய், அதெல்லாம் எப்போவோ பிறந்திருப்பான். நான் இருக்கிற இடம் தெரியல, அதனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இருக்கிற இடம் மட்டும் தெரிஞ்சால் தேடி வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பில்டப் தேவையா? ம் கோச்சா, பில்டப் பண்ணலன்னா நம்மளை யாருக்கும் அடையாளம் தெரியாது. கோச்சா, உன்னை பார்த்து உச்சா பணம் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த கோவையவே பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருந்தவன். அதனால தான் அவன் இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் உங்களோட கோபம். உங்கள் கோபத்து முன்னாடி யாருமே நிற்க முடியாது கோச்சா. ஆஹா, நியாயமாக பார்த்தா அன்னைக்கு நான் தான் உச்சா போயிருக்கணும். நல்ல வேளை அவன் பாதி உச்சா போகையிலேயே அங்கேருந்து எஸ்கேப் ஆயாச்சு. ஒருவேளை உச்சா போய் முடித்து நம்மளை போட்டிருந்தா நானும் உச்சா போன மேனிக்கு செத்து போயிருப்பேன் ஐயா. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாமேன்னு பார்க்குறேன். கோச்சா, கோபம் தான் உன்னோட பலமே. நீ கோபத்தை மட்டும் எப்போவுமே குறைக்கக்கூடாது. ஏண்டா, ஏதாவது ஒரு பிரச்சனையில் எவனாவது அடிக்க வரையில் கோபம் வராமல் போயிட்டா என்னடா பண்ணுறது? அது எப்படி கோச்சா வராமல் போகும்? எல்லாம் வரும். குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் திருடின ஒருத்தனை பொட்டிக்கடை முன்னாடி போட்டு பொல பொலன்னு பொழந்தீங்களே, அப்போ எப்படி கோபம் வந்துச்சு? டாஸ்மார்க்கில் ஒருத்தன் நம்ம ஊறுகாயை தொட்டு நக்கினப்ப கோபத்தில் அவனை என்ன புரட்டு புரட்டுனீங்க, அந்த கோபம் எங்கேருந்து வந்தது? ஹோட்டலில் சாம்பாரில் உப்பு இல்லைன்னு சொல்லி சப்ளைலேருந்து ஓனர் வரைக்கும் ஒரு ஓட்டு ஓட்டுனீங்களே, அப்போது கோபம் எங்கேருந்து வந்தது? பொது கழிப்படத்தில் நீங்கள் டூ பாத்ரூம் போனீங்க, ஆனால் அவன் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொன்னான். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அடிச்ச அடியில் அவனை டூ பாத்ரூம் போக வச்சிங்க. அந்த கோபம் எங்கேருந்து வந்துச்சு கோச்சா? டேய், கடைசி வரைக்கும் நான் கோச்சாவாக வாழ்ந்தா என்ன பாச்சா அடிக்கிற மாதிரி அடித்து போட்டுருவாங்கடா. நடந்த வரைக்கும் போதும்டா, எல்லாரும் மொத்தமாக திருந்திடலாம்டா. முடியாது கோச்சா, நாம் ரொம்ப தூரம் வந்துட்டோம். திரும்பி போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். டேய், நாம் எங்கடா போனோம்? இதே ஊருக்குள்ளே தானடா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் திருந்திட்டா முதல்ல எங்களை தான் போடுவானுங்க. ஆமாம் கோச்சா, இந்த கோவம் மொத்தமாக உங்கள் கண்ட்ரோலுக்கு வரணும் கோச்சா. இந்த கோவையவே நீங்கள் ஒரு கலக்கு கலக்கணும் கோச்சா. டேய், கோவை என்ன காரக்குழம்பா சாம்பாரா? கரண்டியை விட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிறதுக்கு நமக்கு மேலே பெத்த பெத்த ரவுடிங்கெல்லாம் இங்கே இருக்கானுங்கடா. ஆனால் அத்தனை ரவுடியும் உங்கள் கோபத்துக்கு ஈடாக மாட்டாங்க கோச்சா. உன்னோட கோபம் எப்பேற்பட்டதுன்னு உனக்கே தெரியலை கோச்சா. அது எப்படா எனக்கு தெரியும்? நீ சொன்னியே கோச்சா, பெத்த பெத்த ரவுடிங்க அவங்கக்கிட்ட நீ மோதணும் கோச்சா. ஆ, இவனுங்க நம்மளை காவு கொடுக்காம விடமாட்டாங்க போல இருக்கே ஐயா. ரவுடிக்கான ஒரு சின்ன தகுதி கூட நம்மக்கிட்ட இல்லையே ஐயா. ம், ஆனால் இவனுங்க நம்மளை வச்சு வேற கணக்கு போடுறாங்க. சரி, போட்டு பார்த்துருவோம். நம்மக்கிட்ட தான் கோபம் இருக்கு, அது போதாதா என்ன? என்ன கொச்சா பயங்கரமாக யோசிக்கிறீங்க? முடிவு பண்ணிட்டேன்டா. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி சிரிச்ச மேனிக்கே இருக்கிறது? சீரியஸாக வேண்டாமா? இனிமே தான் இந்த கோவையே இந்த கோச்சாவை முழுசாக பார்க்க போகுது. எல்லாருமே முழுசாக தான் கோச்சா உங்களை பார்த்துருக்காங்க. ஆஹா, நாம் ஒரு அர்த்தத்தில் சொன்னால் இவனுங்க ஒரு அர்த்தத்தில் பேசுகிறானுங்களே ஐயா. ம்? கோச்சாங்கிற பேரை வச்சுக்கிட்டு இவனுங்க கூட எப்படி தான் குப்பை கொட்ட போகிறனோ. இந்த காமெடி ட்ராக்கை முழுசாக பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.